கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை ஒரு ரதத்திலே ஏற்று ஏற்றி கொண்டு வருகிறார். அந்த நேரத்திலே அந்த மாடுகள் மிரண்டு அந்த ரதம் கொஞ்சம் ஆடுகிறது. அப்போ அந்த ரதத்தின் பக்கத்திலே நடந்து வந்து கொண்டிருந்த ஒரு மனுஷன் இருந்தான். அவனுடைய பெயர் ஊசா. அவன் அந்த கர்த்தருடைய பெட்டி விழுந்து விடாமல் அதை பிடிக்கிறான். கர்த்தருக்கு உடனே அவன் மேல் கோபம் வந்து அந்த இடத்திலேயே அவனை அடித்தார்.
Mais
அவன் செத். இந்த கதை எத்தனை பேருக்கு தெரியாது?
cette histoire,
எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்று நான் ஏவப்படுகிறேன் இந்த கதையை கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக சொல்வது. பார்ப்போம், அதற்குள்ளே ஏதாவது நமக்கு இதுவரை தெரியாத ஏதாவது இருக்கிறதா? இல்லாவிட்டால் ஆண்டவர் இதை பேச ஏவ மாட்டார்.
si
அப்போ நான் உங்களுக்கு நிறைய பின்னணிகளை சொல்லிக் கொடுக்க போகிறேன். அந்த கதையை உண்மையாய் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியம்.
parce,
அந்த சம்பவம் ஒழுங்காய் தெரியாதவர்கள் என்ன நினைப்பார்கள் தெரியுமா?
parce que c'est
பாவம் அந்த ஊசா பயல் நல்லது தானே செய்ய போனான்.
parce que
ஒரு வேளை அவன் அப்படி செய்யாவிட்டால் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி கீழே விழுந்திருக்குமே. அப்போ ஒரு வண்டிலில் இருந்து ஒரு கர்த்தருடைய உடன்படிக்கை கீழே விழுந்தால் அது நிச்சயம் உடைய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள என்ன இருக்கிறது? ஆரோனுடைய கோல் இருக்கிறது, பரவாயில்லை, அதற்கொன்றும் ஆகாது.
il y a
பத்து கற்பனைகள் எழுதப்பட்ட இரண்டு பலகைகள் இருந்தன, அதற்கும் ஒன்று ஆகாது.
il y a
ஆனால் ஒரு பாத்திரத்திலே மன்னா இருந்தது. அப்போ அந்த உடன்படிக்கை பெட்டி விழுந்து உள்ளே இருக்கிற அந்த பாத்திரத்தின் மன்னா சிந்தி போனால் மன்னாவை எங்கிருந்து கொண்டு வருவது?
mais où
ஆண்டவர் கொஞ்சம் கருணையாய் இருந்திருக்கலாம் என்று சிலருக்கு தோன்றும்.
peut-être
நான் உண்மையை ஒத்துக்கொள்ளுகிறேன். இவற்றை ஆராய்ந்து பார்க்க முன் எனக்கும் அப்படி தோன்றியது. ஆண்டவர் செய்தால் எல்லாவற்றையும் சரியாகத்தான் செய்வார் என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் அந்த ஊசாவுக்கு ஒரு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கலாம். இப்படி நானும் ஒரு காலத்தில் நினைத்தது உண்டு.
moi
இப்போ அந்த சந்த அந்த சம்பவத்தை ஒரு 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 வாசிப்போமா?
va le
ரெண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரத்துக்கு.
பின்பு தாவீது இஸ்ரவேல் எல்லாருக்குள்ளும் தெரிந்து கொள்ளப்பட்ட முப்பதினாயிரம் பேரை கூட்டி, கேருபீன்களின் நடுவே வாசமாயிருக்கிற சேனைகளுடைய கர்த்தரின் நாமம் தொழுது கொள்ளப்படுகிற தேவனுடைய பெட்டியை பாளை யூதாவிலிருந்து கொண்டு வரும்படி அவனும் அவனோடு இருந்த அந்த ஸ்தலத்தாரும் எழுந்து போய் தேவனுடைய பெட்டியை ஒரு புது ரதத்தின் மேல் ஏற்றி அதை கிபியாவில் இருக்கிற அபினதாபின் வீட்டிலிருந்து கொண்டு வந்தார்கள். அபினதாபின் குமாரனாகிய ஊசாவும் அகியோவும் அந்த புது ரதத்தை நடத்தினார்கள். அவர்கள் தேவனுடைய பெட்டியை ஏற்றி அதை கிபியாவில் இருக்கிற அபினதாபின் வீட்டிலிருந்து நடத்தி கொண்டு வருகிற போது அகியோ பெட்டிக்கு முன்னாலே நடந்தான். தாவீதும் இஸ்ரவேலர் சந்ததியார் அனைவரும் தேவதாரு மரத்தால் பண்ணப்பட்ட சகலவித கீத வாத்தியங்களோடும் சுரமண்டலம், தம்புரு, மேளம், வீணை, கைத்தாளம் ஆகிய இவைகளோடும் கர்த்தருக்கு முன்பாக ஆடிப்பாடி கொண்டு போனார்கள். அவர்கள் நாகோனின் களம் இருக்கிற இடத்துக்கு வந்தபோது மாடுகள் மிரண்டு பெட்டியை அசைத்தபடியினால் ஊசா தேவனுடைய பெட்டியினிடமாய் தன் கையை நீட்டி அதை பிடித்தான். அப்பொழுது கர்த்தருக்கு ஊசாவின் மேல் கோபம் மூண்டது. அவனுடைய துணிவின் நிமித்தம் தேவன் அங்கே அவனை அடித்தார். அவன் அங்கே தேவனுடைய பெட்டி அண்டையிலே செத்தான். அப்பொழுது கர்த்தர் ஊசாயை அடித்தது நிமித்தம் தாவீது விசனப்பட்டு.
போதும். கர்த்தர் ஊசாயை அடி ஊசாவை அடித்தது நிமித்தம் தாவீது விசனப்பட்டு. விசனம் என்றால் என்ன? ஒரு வித கோபம், ஒரு அப்செட். அதாவது தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு அடுத்தவர். அவருக்கே ஆண்டவர் செய்தது விசனமாய் இருந்தது என்றால் உங்களுக்கும் எனக்கும் ஏன் விசனமாய் இருக்கக்கூடாது? ஆகவே நீங்கள் அந்த விஷயத்தை குறித்து ஒரு கேள்வியோடு இன்றைக்கு இருந்தால் பரவாயில்லை.
Donc,
ஆனால் பிற்பாடு தாவீது அதை உணர்ந்தார், என்ன நடந்தது. அதை நான் உங்களுக்கு வசன ஆதாரத்தோடு பிறகு காட்டுவேன். ஆனால் இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால் என்ன நடந்தது என்று பார்க்க. முதலாவது,
premièrement,
ஊசா எந்த தைரியத்திலே இதை செய்தார் என்று நாம் பார்க்க போறோம்.
nous allons
இப்போ இந்த இரண்டு சாமுவேலை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேல் ஆறாவது அதிகாரத்துக்கு போங்கள். இல்ல, ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரத்துக்கு போய் முதலாவது வசனத்தை வாசிங்கள்.
un Samuel chapitre sept, verset un.
அப்படியே கீரியாத்யாரீமின் மனுஷர் வந்து கர்த்தருடைய பெட்டியை எடுத்து மேட்டின் மேலிருக்கிற அமினதாபின் வீட்டிலே கொண்டு வந்து வைத்து கர்த்தருடைய பெட்டியை காக்கும்படிக்கு அவன் குமாரனாகிய எலெயாசாரை பரிசுத்தப்படுத்தினார்கள்.
ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், எந்த குமாரனை பரிசுத்தப்படுத்தினார்கள்?
Souvenez-vous, c'est le fils d'Éléazar, son fils Éléazar.
Eleazar. Eleazar என்ற பெயர் ஒன்றும் இந்த பெயர் ஒன்றும் எங்களுக்கு புதிதல்ல. ஏனென்றால் ஆபிரகாமினுடைய வேலைக்காரராய் இருந்தவருக்கும் இதுதான் பெயர். ஞாபகம் இருக்கிறதா?
Ce prénom n'est pas nouveau.
அடுத்து ரெண்டாவது வசனம்
பெட்டி கீரியாத்யாரீமிலே அநேக நாள் தங்கியிருந்தது.
Verset deux.
இருபது வருஷம் அங்கேயே இருந்தது.
போதும். அப்போ கிரியாத் யாரிமிலே அபினதாப் வீட்டிலே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி இருபது வருடங்கள் இருந்தது. அப்போ இந்த ஊசா என்பவர் யார்? அந்த அபினதாபினுடைய ஒரு மகன். இன்னொரு விதத்திலே சொல்வதானால் ஊசாவினுடைய அப்பா வீட்டில், அதாவது அதாவது ஊசா வாழ்ந்து வந்த வீட்டிலே தான் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி இருபது வருடங்களாக இருந்தது.
Donc ça...
அப்போ ஊசா கர்த்தருடைய பெட்டி தங்களுடைய வீட்டிலே இருபது வருடம் இருந்தபடியினால் அந்த பெட்டியை பார்த்து பார்த்து பழகி இருந்தார், பரிச்சயமாகி இருந்தார்.
Et,
அந்த பரிச்சயம் ஒரு துணிவை கொண்டு வந்தது.
et
இன்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்க போகும் முதல் காரியம் என்னவென்றால், பரிச்சயம் என்பது ஆபத்தானது.
la première chose, c'est
இப்போ இது நமக்கும் நடக்கும். நேற்றும் சாடையாக இதை சொன்னேன். அதாவது நாம் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ளே வந்த ஆரம்பத்திலே எல்லாமே புதிதாய் இருக்கும், அதனால் இன்பமாய் இருக்கும்.
Parce que
புதிதாய் தெரியும் வரையில் அதிலே குறைகள் தெரியாது. ஆமாவா இல்லையா? புதிதாய் நாம் சபைக்குள்ளே வரும் பொழுது சபையின் குறைகள் தெரியாது.
la première,
புதிதாய் பிரசங்கம் கேட்கும் பொழுது அந்த பிரசங்கத்திலே குறைகள் தெரியாது.
quand tu es
புதிதாய் ஆண்டவரை ஆராதிக்கும் போது அந்த பாடல்களிலே அந்த இசையிலே குறை தெரியாது.
la première,
போக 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 நாம் பழகுகிறோம் அல்லவா? அதிக பரிச்சயம் அதிக ஆபத்து. இப்போ திருமணம் செய்கிறார்களே, திருமணம் செய்கிற பொழுது அந்த புதிதாய் அவன் அவளையும் அவள் அவனையும் பார்க்கும் பொழுது இன்பமாய் தெரியும். இப்போ ஆண்கள் நம்மை பற்றி சொல்லுகிறேன். இப்போ நாம் திருமணம் செய்கிற செய்ய போகிற பெண்ணை பார்க்கும் பொழுது குறைகள் தெரியாது.
je...
ஏனென்றால் புதிதாய் பார்க்கிறோம். உயரமா, கட்டையா, கருப்பா, சிகப்பா, முகத்திலே வடு இருக்கிறதா, ஒன்றுமே தெரியாது. அப்படி ஒரு வேளை தெரி தெரிந்தாலும் அதுவும் ஒரு கலையாக இருக்கும். உண்மை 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 அல்லவா?
Vrai ou faux?
பெண்களுக்கும் அப்படித்தான். ஆண்களை பார்த்தால், திருமணம் செய்ய போகின்றவனை பார்த்தால் எல்லாமே இன்பமாய் தெரியும்.
Et chez les femmes, lorsque
கணவன்மாரே, மனைவிமாரே, இப்போ உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள்.
et
தினசரி உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் பார்த்து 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 இருக்கின்றபடியினால் பார்க்கும்போது முன்பு தெரியாத குறைகள் தெரிய ஆரம்பிக்கும்.
et comme vous,
ஆமாவா இல்லையா?
oui ou non?
இப்போ திருமணம் செய்து முப்பது வருடங்களுக்கு பிறகென்றால் பரவாயில்லை. ஆனால் சில நேரம் திருமணம் முடித்த ஒரு வருடத்துக்குள்ளேயே குறையெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும்.
Et déjà,
உன்னுடைய நெற்றியிலே ஒரு சுருக்கம் இருக்கிறதே ஏன்? அப்போ அவர் சொல்வார், முன்பே இருந்தது.
il dit,
அப்போ இவள் சொல்வார், கவனிக்கவில்லை.
il dit,
ஆ கவனிக்கவில்லை. ஏன் கவனிக்கவில்லை?
pourquoi on ne fait pas attention?
புதிதாய் வரும் போது எதுவுமே கவனிக்க மாட்டோம்.
Parce qu'au contraire,
புதிதாய் சபைக்கு வரும் பொழுது இன்பமாய் தெரிந்த அதே பாட்டு, அதே இசை, அதே நாதம் திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு பழகும் பொழுது குறைகள் தெரிய ஆரம்பிக்கும்.
parce
ஆமாவா இல்லை? இப்போ நான் உதாரணங்களை அள்ளிக்கொண்டு போனால் எனக்கு படித்துக் கொடுக்க முடியாது. ஆகவே உதாரணங்கள் போதும். நாம் அளவுக்கு அதிகமாக எதையுமே பரிச்சயமாக்கி கொள்ளக்கூடாது.
qu'il
ஆகவே நாம் பரிச்சயமாக்கி கொள்ளாமல் இருக்க பழகி கொள்ள வேண்டும்.
donc il faut des choses.
ஏனென்றால் பரிச்சயம் ஒரு வரட்டு தைரியத்தை கொண்டு வரும். ஊசாவுக்கு நடந்தது அதுதான். இருபது வருடங்கள் அவன் தனது வீட்டிலே அந்த பெட்டி இருப்பதை பார்த்து பார்த்து வளர்ந்து விட்டான்.
Il a
ஆனால் கவனமா இருங்கள், ஒரு பிரசங்கி பிரசங்கம் பண்ணி இருக்கிறார்.
mais soit
அபினதாபின் கர்த்தருடைய பெட்டி இருந்த பொழுது பிள்ளைகள் எல்லாம் அந்த பெட்டியிலே ஏறி விளையாடுவார்களாம், ஒளிந்து விளையாடுவார்களாம். இப்படி ஒரு ஆள் பிரசங்கம் பண்ணி இருக்கிறார்.
il y a quelqu'un
இது கள்ள உபதேசம். ஒரு நாளும் ஆண்டவர் அப்படி செய்வதை பொறுக்க மாட்டார்.
non
ஏனென்றால் அபினதாப் ஒரு ஆசாரியர், அவருடைய மூத்த மகனாகிய எலெயாசார் தான் பெட்டிக்கு பாதுகாப்பு. அப்போ இந்த எலே இந்த ஊசா என்பவன் எலெயாசாரனுடைய தம்பியாய்த்தான் இருந்திருக்க வேண்டும்.
et
அப்போ அப்பாவும் அண்ணனும் இவனுக்கு சொல்லிக் கொடுத்திருப்பார்கள், பெட்டி இருக்கிற அறைக்கு மட்டும் போகாதேடா.
tu ne dois
இருந்தாலும் தனது வீட்டிலே அந்த பெட்டி இருபது வருடம் இருந்தது இவனுக்கு பரிச்சயத்தை கொடுத்து விட்டது. பரிச்சயம் என்ன செய்யும்? வரட்டு தைரியத்தை கொடுக்கும். அந்த வரட்டு தைரியத்தினால் அவன் பிடித்தான், சரி, இன்னொன்று, ஊசாவுக்குள்ளே ஒரு வித பெருமை இருந்தது. அதாவது எங்கள் வீட்டில் அல்லவா பெட்டி இருந்தது, ஆகவே எங்களுக்கு அந்த பெட்டியை பாதுகாக்க தெரியும். இப்படி ஒரு உணர்வு அவனுக்குள்ளே இருந்தது. ஆகவே இந்த மாதிரியான பிழையான தீர்மானங்கள், பிழையான பிழையான கருத்துக்கள் பரிச்சயத்தினால் ஏற்படும்.